ஹலோ கைஸ், இந்த வீடியோக்கு வந்து மறக்காமல் லைக் பண்ணுங்க. ஸோ இந்த வீடியோக்குள்ளே போகிறது முன்னாடி ஒரு சின்ன விஷயத்தை வந்து சொல்லிக்கிறேன். ஸோ இந்த வீடியோவில் ஹீரோவுக்கு உயிர் வந்துருமாடா, இலுக்ஸை வந்து காட்டுவாங்களாடா, அப்படி இப்படி ஏதாவது எண்ணெய் வச்சுருந்தீங்கன்னா குழி தோண்டி இப்போ வச்சுருங்க. சத்தியமாக அப்படிலாம் நடக்கலை. ஒரு என்ன சொல்கிறது, ஒரு கதையாக பார்த்தா பார்த்தா இந்த எபிசோடில் ஒரு மண்ணுமே கிடையாது. சீரியஸாக தான் சொல்லணும், ஒரு கண்டனுமே கிடையாது. ஆனால் எப்படி சொல்கிறது, ஃபீல் குட்டாக இருக்கும். ஸோ அதில் என்ன ஒரு விஷயம், முக்கியமான ஒரு லவ் ஸ்டோரி, ரொம்ப நாளாக நம்ம வெயிட் பண்ணிகிட்டு இருக்க லவ் ஸ்டோரி பார்த்தீங்கன்னா இதில் வந்து ஓகே பண்ணி வந்து வந்திருக்கோம். ஸோ அது ரொம்பவே நல்லா இருந்துச்சு. ஸோ என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் அதை பெஸ்ட்டாக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். வீடியோ முடிஞ்சிட்டு ஸோ இந்த வீடியோ உண்மையிலே ஒர்த்தாக இருந்துச்சா அப்படிங்கிறத நீங்களே கமெண்ட் பண்ணிட்டு போங்க. ஓகே இந்த வீடியோவோட போயிடலாம். ஸோ இது பார்த்தீங்கன்னா த்ரோன் ஆஃப் சீலில் எபிசோட் நூற்றி ஐம்பத்தி அஞ்சு. ஸோ போன எபிசோட் பார்த்துட்டு வரலாம், பார்த்துட்டு வந்துருங்க. அப்போ தான் கதையோட கண்டினியூ உங்களுக்கு புரியும். ஸோ எபிசோட் ஸ்டார்டிங்கில் காட்டுறாங்க. இந்த எபிசோட் ஸ்டார்டிங்கில் பார்த்தீங்கன்னா ஃபோர்த் லெவல் கம்ப்ளீட் பண்ணிட்டு உங்களுக்கு பார்த்தீங்கன்னா வந்து ஃபிஃப்த் ட்ரையலுக்குள்ள பார்த்தீங்கன்னா வந்து உள்ள போகிறாங்க. இந்த இடத்துல வந்து நம்ம கையில் பார்த்தீங்கன்னா கோச்சனை கூட்டு போய் அந்த இடத்துல படிக்கட்டுக்குள்ள உருவாக ஆரம்பிச்சு. ஸோ எல்லாரும் போகலாம் அப்படின்ட்டு எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா அந்த ட்ரையலுக்கு போயிட்டு இருக்கேன். அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நம்ம ஆவணும் சாம்பல் சொல்லிட்டு இருக்காங்க. இதில் வந்து ஒரு கார்டியன் வந்து நாங்கள் பார்த்தோம்னா இது கண்டிப்பாக டேஞ்சரஸாக கண்டிப்பாக நீங்கள் சேவ் பண்ணால் என்ன ஆனாலும் பரவாயில்ல நாங்கள் வந்து பார்த்தோம் அப்படின்னு நம்ம ஹானு நம்ம சாமுவேல் ரெண்டு பேருமே ஒன்றா போகிறாங்க. அந்த எட்டமே பார்த்தீங்கன்னா ஒட்டஞ்சு போன நிலைமை, ஐ மீன் வந்து புரோக்கன் பிளேஸ் மாதிரி இருக்கு. அது ஃபுல்லாமே ஒரு எர்த்து சம்மந்தப்பட்ட நிலமா இருக்குது. அதுக்குள்ள வந்து ஸோ என்ன ஆனாலும் நம்ம கண்டிப்பாக ஜெயிக்கணும்னு போயிருக்கோம். அந்த இடத்துல அந்த கார்டியனுமே வந்து வராங்க. அந்த கார்டியன் பார்த்தீங்கன்னா வந்து எர்த்து கார்டியன் கையிலங்குயில ரெண்டு ஹேமர் ரெண்டு சுத்தியல் கொண்டு வந்துருக்கா. ஸோ இந்த மாதிரி சின்ன பசங்க ரெண்டு பேரும் சேலஞ்ச் பண்ண வந்திருக்கா. ஸ்டார்ட் பண்ணலான்ட்டு உடனே அட்டாக் பண்ண வந்துடுறா. ஆன் என்னதான் ஷீல்டு போடுறோம் அந்த ஷீல்டுலாம் சுக்குன்றா ஒட்டஞ்சு சதுரி போச்சு. அவனோட அட்டாக் அந்த அளவுக்கு பயங்கரமாக இருக்கு. இந்த இடத்துல அது ஒரு ஃபோர்ஸு கொடூரமாக இருக்குது. ஸோ உங்களால் முடிஞ்சதை பண்ணுங்க, ஸ்கில் பார்த்தா முடியணும் ஆ நினைக்கலாம் இவனோட பவர் ரொம்பவுமே அதிகமாக இருக்குது அப்படின்னு பேசுறது. அந்த சாமியில வெறி கொண்டு அட்டாக் பண்ண பண்ணலாம் ஒன்றுமே இல்லை. ஸோ சிங்காண்டா பார்த்தீங்கன்னா அவர் ரெண்டு சுற்றி வச்சு அசால்ட்டாக ரெண்டு பேரும் இன்ஸ்டன்ட்டாக அதை பிளாக் பண்ணிருக்கான். அவனோட அட்டாக்கிங் அந்த பவருமே ரொம்ப கொடூரமாக இருக்குது. உங்களை மாதிரி சின்ன பசங்க வந்து அட்டாக் பண்ணி ஜெயிக்க முடியுன்ற நம்பிக்கை இருக்கா அப்படின்னு அவனுமே அட்டாக் பண்ண ஆரம்பிக்க அந்த இடத்துல அவங்க ரெண்டு பேருமே பண்ண ஒரு அட்டாக் அதில் வந்து ஃபோர்ஸ் பயங்கர கொடூரமாக வெளியே திருச்சிட்டு வந்துருக்கா. இதை பார்க்குற வாங்கி சொல்கிறாங்க. ஸோ உள்ள இந்த லெவலுக்கான ஃபோர்ஸ் வந்து வெளியே வந்துருக்குன்னா உடனே பார்த்தீங்கன்னா மினிமம் சொல்லிட்டு இருக்கோம். ஸோ அந்த கார்டியன் அந்த எர்த்து கார்டியன் ரொம்பவுமே வந்து பவர்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவனோட அட்டாக்கிங் ரொம்ப கொடூரமாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்க. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நம்ம ஹானு நம்ம சாமி ரெண்டு பேரும் முயற்சி பண்ண ஒன்றுமே வேலைக்கு ஆகல. அவன் அடிக்கிற அந்த அட்டாக் போகணும் ரொம்ப பயங்கரமாக இருக்குது. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா வந்து ஹான் அப்புறம் அவன் ஷீல்டு போட்டு தட்டுப்பான். அவன் ஷீல்டுக்குள்ள பட்ட அந்த அட்டாக்கோட ஃபோர்ஸ் அவனோட ரிப்ஸ் அந்த இந்த எலும்பு எழுது ஒட்டைக்க ஆரம்பிக்குது. ஒவ்வொன்றா ஓடுற அந்த வலி பார்த்தீங்கன்னா ஹானுக்கு தாங்க முடியுது. இவனோட அட்டாக் இந்த அளவுக்கு கொடூரமாக இருக்கான்னு சொல்லிட்டு வாயில ரத்தம் கக்கிக்கிட்டு இருக்க அந்த இடத்துல. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு இடத்துல அப்படியே போயிட்டு இருக்கு. ரெண்டு பேராலுமே ஒன்றுமே முடியல. சின்ன பசங்களா முடிஞ்சா ஸோ இதுக்கு மேலே நீங்கள் கிவ் அப் பண்ணலாம் ரொம்பவே கஷ்டமாக இருக்கும் அப்படி பேசியிருக்கா. உடனே பார்த்தீங்கன்னா சாமல் அவன் கையில் பார்த்தீங்கன்னா அந்த எக்ஸ்ப்ளோஷன் பில் அவன் பவர் அதிகம் அந்த ஒரு பில்லு வந்து சாப்பிட ஆரம்பிக்க. ஸோ இதை பார்க்குறான் ஆணை வந்து இது பண்ணுற டீ அது ரொம்ப ஆபத்துரா சாப்பிடாரா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கா. இந்த இடத்துல சாம்பல் சொல்லுவான், எந்த ஆனாலும் பரவாயில்ல கண்டிப்பாக லீடரை வந்து ரெஸ்பெக்ட் பண்ணி ஆகணும், கண்டிப்பாக அவனை தோக்கடிச்சா மட்டும்தான் அது முடியும் அப்படின்னு சொல்லிட்டு அவனு பார்த்தீங்கன்னா தண்டர் பாடி பார்த்தீங்கன்னா யூஸ் பண்ண ஆரம்பிக்க இந்த இடத்துல. இந்த இடத்துல அவனு பார்த்தீங்கன்னா விடாம அட்டாக் பண்ணுறதுக்கு அப்பயுமே வந்து ஒன்றுமே வேலைக்கு ஆகல. அவன் சொல்லிட்டு இருக்கான் அந்த இடத்துல.
ஸோ நீ இப்போ கொஞ்சம் பவர்ஃபுல்லாக இருக்காங்கன்னா என்னால் என்ன தோக்கடிக்க முடியும்னு சொல்லிட்டு இந்த இடத்துல ஹான் நினைக்கிறான். ஸோ இந்த இடத்துல வந்து நான் தான் ஸ்கொயர் நைட், கண்டிப்பாக நான் தான் வந்து உயிரை விட்டுருக்கணும். ஆனால் வந்து கேப்டன் இப்படி ஆச்சு, இது என்ன இருந்தாலும் நானுமே வந்து இதில் ஜாயின் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவனுமே வந்து எக்ஸ்ப்ளோஷன் பில் எடுத்து விட்டு அவனோட பவர் மேக்ஸிமம் இன்க்ரீஸ் பண்ணிட்டு தே சாமுவேல் பார்த்துலாம்னு சொல்லிட்டு இருக்கேன். இந்த இடத்துல உங்க ரெண்டு பேரும் ஒன்றுமே புரியணும், ரெண்டு சுற்றி கம்பைன் பண்ணி என்னோட பவர்ஃபுல்லான அட்டாக். ஸோ இந்த மவுண்டன் பிரேக்கர் அப்படின்னு அவனுமே இந்த பெரிய சுற்றில வந்து அடிக்க ஆரம்பிக்கிற ரெண்டு பேரும் ரெண்டு பேர் மேலே சுற்றி வந்து அவன் அந்த இடத்துல பயங்கர கொட்டூரமான பிளாஸ்ட் என்னடா ஆச்சு அப்படின்னு பார்த்துட்டு இருக்கா. ரெண்டு பேரும் சாமேலா ரெண்டு பேரும் சுத்தில பிடிச்சிட்டு இருக்காங்க பாருங்க. ஏ சாமேல வாடா பார்த்துக்கலான்னு ஹான்னு சொல்ல ஆரம்பிக்கா. ரெண்டு பேருமே பார்த்தீங்கன்னா வெளியே வந்து அட்டாக் பண்ண ஆரம்பிக்கிறாங்க இந்த இடத்துல. உடனே ஹான் பேர் ஃபார்மேஷன் மட்டும் அவனை தூக்கி இந்த கார்டியனை பார்த்தா மேலே பறக்க வச்சிடறான். இடத்துல தான் அவனை எதுவுமே பண்ண முடியாது, ஹேர்ல வச்சு தான் அவனை தோக்கடிக்க முடியாடா சாமுவேல் பார்த்துக்கிடான்னு சொல்லிட்டு கத்திக்கிட்டு இருக்கா. சாமுவேல் உடனே பார்த்தீங்கன்னா அந்த தண்டர் பாடி எக்ஸ்ப்ளோஷன் பஞ்சுன்னு ஒரு பஞ்ச் அடிக்க வந்துகிட்டு இருக்கா. ஸோ அந்த அட்டாக் அப்படின்னா அவன் அசால்ட்டாக ஹேமர் தடுக்கிறான் கார்டியன் சொல்லிட்டு இருக்கான். இதனால என்ன தோக்கடிக்க முடியும் நீங்க நினைக்கிறேன்னு சொல்லிட்டு உடனே சாமுவேல் சிரிக்கிறான். இதனால முடியாது எனக்கு தெரியும் அப்படின்ட்டு டே ஹானே பார்த்துலான்னு சொல்லிட்டு இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா வந்து சாமுவேல் பிடிச்சுவான். ஆளுங்க கொய்யால கத்தி எடுத்துட்டு நெஞ்சு இறக்குவான் பாருங்க இந்த இடத்துல. இந்த இடத்துல இருந்தாலுமே சுத்தி வச்சு ஒரு அடி அடிக்க திரும்பவும் எல்லா இதுவுமே ஒட்டைய ஆரம்பிக்கும் இந்த இடத்துல. இருந்தாலுமே ஹானு விடாம கத்தியத்தை அவன் நெஞ்சுக்குள்ள சுத்தி அவனை வந்து கீழே தூக்கி அடிப்பான் பாருங்க அந்த இடத்துல. என்னடா ஆச்சுன்னு பார்த்து ரெண்டு பேருமே பவர் முடிய ரெண்டு பேரும் ரத்தம் கைட்டு வீழ்ந்துட்டு இருக்கா. அந்த கார்டியன் சொல்லிட்டு இருக்கான். ஸோ இவங்க உண்மையிலே என்னை தோக்கடிச்சாங்க, நான் ரொம்பவுமே ஃபேராக சண்டை போட்டு தோத்து போனேன், இது எனக்கு சந்தோஷம் தான் அப்படின்னு கார்டியன் எங்கேயும் மறைஞ்சு போட்டு அந்த ட்ரைல முடியுது. ரெண்டு பேருமே வந்து நம்ம ஜெயிச்சிடுன்ற மாதிரி சைக்கிள் காமிச்சிருக்கா. அந்த இடத்துல கையிற போது எல்லாருமே வராங்க. அப்படியே ஹான் சாமி என்னாச்சுன்னு சொல்லிட்டு இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா வந்து நம்ம கையை பார்த்தீங்கன்னா ரெண்டு பேருக்குமே வந்து ஹீலிங் பில்லு வந்து போட்டுக்கிட்டு இருக்கா. ஸோ நம்ம ஹார்னு சொல்லிட்டு இருக்கான். ஸோ வைஸ் கேப்டன் எங்களால் முடிச்சது நாங்கள் வந்து பண்ணிட்டோம். ஸோ வந்து கேப்டன் ரெஸ்பெக்ட் பண்ணாத எங்கள் தான் பார்த்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவன் வாங்கிட்டு சாமின்னு சொல்கிறான். ஸோ இதுக்கப்புறம் எங்களால் கண்டினியூ பண்ண முடியாதுன்னு நினைக்கிற வைஸ் கேப்டன். ஸோ கேப்டனை வந்து காப்பாற்றுன்னு சொல்லிட்டு போயிட்டு இருக்கா. நெக்ஸ்ட் சீனில் பார்த்தீங்கன்னா அடுத்த கேட், அடுத்த கார்டியனுக்கு தேர்ட் கார்டியனுக்கான கேட் வந்து ஓப்பன் இருக்கு. அதுலேருந்து ஃபோர்ஸ் ரொம்பவே கொடூரமாக வெளியே வந்துக்கிட்டு இருக்கா. ஸோ இதை பார்க்க கையை சொல்லிருக்கேன். ஸோ அடுத்த ட்ரையல் ரொம்ப ஆபத்தை சொல்லிருக்கேன். மினிமம் நான் தான் சொல்கிறேன். ஸோ அடுத்த ட்ரையல் இன்னுமே ரொம்ப கஷ்டமாக இருக்கும் மதர் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்க. ஸோ இதில் வந்து கையை கேட்பாங்க. ஸோ உங்கள் கூட வந்து நானும் வரேன், தனியாக போக தேவையில்ல, உங்கள் கூட வந்து நானுமே ஜாயின் பண்ணி நான் ஃபைட் பண்ண விரும்புகிறேன் அப்படின்னு இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நம்ம வாங்கி நம்ம பிரதர் ஃப்ரெண்ட் அவங்க ரெண்டு பேர் பார்த்து வந்து சொல்லிட்டு இருக்காங்க. உடனே வந்து நம்ம வாங்கி சொல்கிறோம். ஸோ கேப்டன் நீங்கள் வந்து வைஸ் கேப்டன் நீங்கள் கவலையப்படாதீங்க, நீங்கள் வந்து அடுத்த ரெண்டு கார்டியன்க உங்கள் பவர் சேமிச்சுங்க, நாங்கள் பார்த்தீங்கன்னா என்ன நடந்தாலும் பரவாயில்ல லீடரை கண்டிப்பாக நாங்கள் காப்பாற்றுவோம், நீங்கள் எங்களை நம்பலான்ட்டு போயிட்டு இருக்கோம். ஐயருக்கு என்ன சொல்கிறது தெரியல. நெக்ஸ்ட் சீனில் உள்ள காமிக்க அந்த எட்டு பேர் ரொம்பவே வந்து விண்டு ரொம்ப இயற்கை இடமா இருக்குது. அதில் விண்டு ஃபோர்ஸ் பயம் இருக்குது. அங்கே இருக்கிறது யாருன்னு பார்த்தீங்கன்னா வந்து ஸோ விண்டு ஆர்ச்சர் அப்படின்ற ஒரு கார்டியன், தேர்ட் கார்டியன் இங்கிலீஷ் சொல்றீங்க அவனு சொல்லிட்டு இருக்கா. ரொம்ப நாள் ஆச்சு, ரொம்ப வருஷம், ரொம்ப இயர்ஸ் ஆச்சு இங்கே வந்து ஒருத்தர் வந்து. ஸோ ஆனால் என் கணக்கு ஒன்றும் தப்பா இல்லை, நீங்கள் ஒரு செவன்த் லெவல் தானா அப்படின்னு கேட்டு இருக்கா. உடனே வாங்கி சொல்லுவோம், ஆமாம் நாங்கள் வந்து செவன்த் லெவல் தான், பட் இருந்தாலும் பவர்ஃபுல்லாக இருப்போம் அப்படின்னு பேசிக்கிட்டு இருக்கா. உடனே நம்ம வந்து பிரதர் ஃபேன் சொல்லுவோம். ஸோ வந்து மதிப்பிற்குரிய கார்டியன் தயவு செஞ்சு ட்ரையலை வந்து ஸ்டார்ட் பண்ணுங்க, எங்களுக்கு டைம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இருக்கா. ஸ்டார்ட் பண்ணிட்டா போச்சுன்னு உடனே அவளும் பார்த்தீங்கன்னா வந்து அந்த ஒரு ஆர்ச்சரை வந்து அந்த போன் ஏர் அதை பார்த்தா வந்து அவளும் அந்த அம்பை விட அந்த அம்பு என்னதான் பிரதர் ஃபேங் அவர் ஷீல்டு தடுத்தாலும் சிங்கிள் செகண்ட் அந்த ஷீல்டு துண்டு துண்டு உடஞ்சிட்டு போய் அவர் அட்டாக் பண்ணும்போது கொட்டூரமாக இருக்கு. வெளியே அந்த பவர் திருச்சிட்டு வந்துட்டு கையில் வந்து ஸோ கவலைப்படுறாங்க, உண்மையிலேயே உங்களால் வந்து ரொம்ப கஷ்டப்படுவாங்களோ அப்படின்னு யோசிச்சிருக்கா. விஜய் சொல்லிட்டு இருக்கான், இப்போ இருக்கிற இந்த ஆர்ச்சர் கார்டியன் அவரோட பவர் ரொம்பவுமே அதிகமாக இருக்கும். அவரோட அந்த பிளாஸ்டோட பவர். ஸோ அவர் இருக்கிற ஆரோஸ் எல்லாமே பயங்கர பவர் அதோட பேக்ரவுண்ட் சொல்லிட்டு இருக்க. இவளுமே இந்த ஆர் இந்த ஆரோ வச்சு பார்த்தீங்கன்னா பெதர் ஃபங்கர் ஸ்வாடையை பார்த்தா ஒட்டச்சு போடுற அந்த இடத்துல. ஸோ ரெண்டு பேருமே சரியான டேமேஜ். ஸோ விட்டாமல் வாங்கி அட்டாக் பண்ணுறோம், வாங்கிவே அடி வாங்கி கீழே வந்து விழுந்துக்கிட்டு இருக்க அந்த இடத்துல. ஸோ அவளை சுற்றி பார்த்தீங்கன்னா எக்கச்சக்க அட்டாக் அடி இருக்கு. எல்லாத்தையுமே பிரதர் ஃபங் புது வகையான ஸ்வாடை வந்து வெளியே எடுக்கிறாரு. இது வந்து வாங்கி வந்து பார்த்தீங்கன்னா அவருக்கு வந்து கிஃப்ட் கொடுத்து அந்த ஸ்வாடை பற்றி இருக்கிற எல்லா அட்டாக்கும் தடுத்துக்கிட்டு இருக்க. இதை பார்த்து வாங்கியோ இந்த ஸ்வாட் இந்த ஸ்வாட் நான் கொடுத்தது தானே அப்படின்ட்டு இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா வாங்கிக்கும் பார்த்தீங்கன்னா அந்த சின்ன சின்ன மெமரி எல்லாம் வந்துகிட்டு இருக்கு. அந்த இடத்துல காரியம் சொல்லிட்டு இருக்க அந்த இடத்துல. ஸோ உங்களால் வந்து இதுக்கு மேலே வந்து தொடர முடியாதுன்னு நினைக்கிறேன். நான் வார்ம் அப் முடிச்சிட்டேன். இப்போ வந்து மெயின் அட்டாக் போட்டேன். அவளுமே பார்த்தீங்கன்னா விண்டு டொமைன் அப்படின்ற ஒரு டொமைன் யூஸ் பண்ணி பார்த்தீங்கன்னா எக்கச்சக்க அட்டாக் அடிக்க எல்லாத்துமே வந்து ஸோ அந்த இடத்துல வந்து மைட்டி ஜெயிண்ட் அந்த ஒரு ஷீல்டை வச்சு பார்த்தீங்கன்னா தடுத்துக்கிட்டு இருக்கா. ஸோ ரெண்டு பேரும் சொல்லிட்டு இருக்கா, ஸோ உங்களால் எவ்வளோ நேரம் அப்படியே பண்ண முடியும் நீங்கள் நினைக்கிறீங்க அப்படின்ட்டு அவளுமே பேசிக்கிட்டு அட்டாக் பண்ணிட்டு இருக்கா. ரெண்டு பேரும் தடுத்துக்கிறாங்க. இந்த இடத்துல வந்து நம்ம வந்து வாங்கி வச்சிருக்கா. இதுக்கு மேலே எல்லாம் பொறுமையாக இருக்க முடியாதுன்னு சொல்லிட்டு அவளுமே பார்த்தீங்கன்னா வந்து ஸோ இந்த மைட்டி காட் டிசெண்டன்ட் அப்படின்ட்டு இந்த இடத்துல அந்த இடத்துல மைட்டி காடையே பார்த்தீங்கன்னா சமன் பண்ணிக்கிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. ஸோ வந்த மைட்டி காடு பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய லெவலுக்கான ஸ்பியரை வச்சு அட்டாக் பண்ணிருக்க. இந்த பக்கம் இந்த விண்டு கார்டியனை பார்த்தீங்கன்னா அவளுமே பெரிய ஒரு ஆரவா வரா. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இவ விட்ட ஆரோ அந்த மைட்டி காடு அட்டாக்கை டெஸ்ட்ராய் பண்ணிட்டு ரெண்டு பேரும் அடிச்சு தூக்கி தெருக்கு அடிச்சுட்டு இருக்கா. இது ரெண்டு பேருமே செதறி போய் விழுந்துட்டு இருக்க அந்த இடத்துல. ஸோ இந்த இடத்துல அவன் சொல்லிட்டு அதுக்கு மேலே கண்டிப்பாக உங்களால் முடியாது, வந்து விட்டு கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லிட்டு வாங்கி நினைக்கிறா. இல்லை இல்லை கண்டிப்பாக இந்த இடத்துல விட்டு கொடுக்க முடியாது, இந்த இடத்துல கண்டிப்பாக கேப்டன் காப்பாற்றுன்னு சொல்லிட்டு பிரதர் ஃபங்க இந்த இடத்துல அடி வாங்கிட்டு இருக்காரு. ஸோ இந்த இப்படியே இந்த பேட்டில் போச்சுன்னா கண்டிப்பாக நாங்கள் தோத்துருவோம். ஸோ வேற வழியே இல்லை அப்படி அவன் என்ன பண்ணுறான்னா மைட்டி காட் டிசனட் அவர் மைட்டி காட் ஜெயிண்ட் அவர் சமன் பண்ணுறதுக்கு பார்த்தீங்கன்னா அவரோட லைஃப் ஃபோர்ஸையே ஃபுல்லாக வந்து யூஸ் பண்ண ஆரம்பிக்கிறான் அந்த இடத்துல. ஸோ என்னோட எல்லா லைஃப் ஃபோர்ஸை வச்சு அவன் சொல்லிட்டு சொல்கிறான் மைட்டி காட் டிசெண்டன்ட் சமனிங்க அப்படின்னு இந்த இடத்துல வந்து மைட்டி காட் ஜெயின் காடி சமன் பண்ணிட்டு இருக்கா. இதை பார்க்குற இந்த ஆர்ச்சரோ, நீ வந்து ஒரு காட் டிசெண்டன்ட் இந்த காட் கிடையாது, ஆனால் நீ வந்து ஒரு மோட்டல், நீ எப்படி வந்து அவரை ஒரு காடை சமன் பண்ணுவ? ஸோ லைஃப் எனர்ஜி வந்து கண்டிப்பாக வேஸ்ட்டாக தான் போகுதான்னு சொல்லிட்டு இருக்கா. இந்த இடத்துல கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக பார்த்தா அவன் லைஃப் எனர்ஜி எல்லாத்தையும் யூஸ் பண்ணி மைட்டி காட் ஜெயிண்ட் அந்த ஒரு ஜெயிண்ட்டை பார்த்தா சமன் பண்ணிட்டு இருக்கா. வந்த ஜெயிண்ட்டை கொடூரமாக கர்ஜிக்கிட்டு இருக்காரு இந்த இடத்துல. ஸோ இந்த இடத்துல வாங்கி ஒரு கண்ட்ரோல் இந்த இடத்துல. இந்த பக்கம் இந்த ஆர்ச்சரோ பவரை வந்து வந்து ரிலீஸ் பண்ணிக்கிட்டு இருக்கு. இந்த இடத்துல வந்து இல்லை இல்லை கொல்லணும் கல்லு கண்டிப்பாக இவ்வளோ கொண்டு ஆகணும் அப்படி ஒரு கட்டத்தில் அவரோட ஹார்ட் பார்த்தா எல்லா லைஃப் ஃபோர்ஸுமே இழந்து அவள் அதே இடத்துல மயக்க போட்டு விழுந்துருக்கா. பிரதர் ஃபங் சொல்லிட்டு இருக்காரு. உடனே அந்த வந்து ஆர்ச்சி சொல்லுவான், ஸோ இதெல்லாம் முடிஞ்சு உன்னோட லைஃப் ஃபோர்ஸ் அவ்வளோதான் காலியாச்சு, நீ கிட்டத்தட்ட வந்து சாகர நிலைமைக்கு போயிட்டான்னு சொல்லிட்டு இருக்கா. ஸோ அவளும் வந்து மயக்க பண்ணிருக்கா. பிரதர் ஃபங் உடனே இது இதாட முடியலன்ட்டு கொஞ்சம் கையை கடிச்சு ரத்தத்தை வச்சு அவளும் மீது ஃபர்பில ஸ்பெல்ல போட்டு லைஃப் ஷேரிங் அப்படின்ற ஒரு ஸ்பெல்ல போட்டு இருக்கா. இதுதான் பிரதர் ஃபெங்கோட லைஃப் வந்து அவன் வாங்கி கூட ஷேர் ஆயிருக்கா. உடனே பின்னாடி மைட்டி கான் சைடு பார்த்தீங்கன்னா வந்து நம்ம வாங்கி தாங்கி புட்டி பார்ப்பாங்க. ஸோ வாங்கி கண்ணு முடிச்சு பார்க்க எங்க ரெண்டு பேரோட லைஃபுமே வந்து மெர்ஜா இருக்கு. ஸோ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா பிரதர் ஃபெங் அவரோட பாதி லைஃப்பை பார்த்தீங்கன்னா வாங்கி கொடுத்துருக்கா அவரு சொல்லிட்டு இருக்காரு.
ஸோ வந்து உன்னால் முடிஞ்ச நீ போராடு, நம்ம கண்டிப்பாக ஜெயிக்குன்னு சொல்லிட்டு இந்த ஆர்ச்சர் நினைக்கிறான். உண்மையிலே இந்த பச்சை வந்து அவளுக்காக ஒரு லைஃபையே வந்து சாக்ரிஃபைஸ் பண்ணுறான். இப்படி ஒரு விஷயத்தை நான் பார்ப்பேன் நான் எதிர்பார்க்க சொல்லிருக்கேன். இந்த இடத்துல வந்து வாங்கியோ பார்த்தீங்கன்னா வந்து இந்த ஆட்டம் இந்த ஆட்டம் வந்து முடியல, இதுக்கப்புறம் தான் வந்து ஸ்டார்ட் ஆகுதா அப்படின்னு சொல்லிட்டு திரும்பவும் கையில வந்து மைட்டி காட் ஜெயின் சாமானிங்கன்ட்டு பின்னாடி மைட்டி காட் ஜெயின்ட்டு எப்போ தான் சாமான் பண்ணிருக்கா. வெளியே வந்து ஜெயின்ட்டு கொட்டுருமத்தில் பவர் ரிலீஸ் பண்ணுறேன். இந்த இடத்துல வந்து வாங்கி வச்சு யோசிச்சு பாப்பா. ஸோ கேப்டன் ஹோச்சன் சொல்லியிருப்பார், என்ன நடந்தாலும் பரவாயில்ல நீங்கள் உயிரோடு இருக்குன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அந்த சோல்ஜர் கனெக்ஷன் செயின் வந்து பிரேக் பண்ணிட்டு நீங்கள் உயிரோடு இருக்குன்னு அவரோட உயிரை சாக்ரிஃபைஸ் போகிறதுனா கேப்டன் உங்களுக்கு கண்டிப்பாக நான் வருவ கொண்டு வருவேன், அதுக்கு இவன் சாகணும் சாக அப்படின்னு அட்டாக் பண்ணிருக்கேன். இந்த பக்கம் ஆர்ச்சர் பார்த்தீங்கன்னா வந்து அவரோட ஃபைனலாக அட்டாக் அமைச்சு விட அது ஃபீனிக்ஸ் மாதிரி வந்து அட்டாக் பண்ணிருக்கேன். ஸோ இடத்துல வந்த மைட்டி ஜெயின்ட்டோட பஞ்சு பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல வந்து அந்த ஃபீனிக்ஸையும் ஒட்டச்சிக்கிட்டு அடிச்சுட்டு இந்த கார்டினோட சேர்த்து தூக்கிட்டு போயிருக்கேன். அவளுக்குலாம் சரியா ஷாக்கு, எப்படி எப்படி ஒரு மோட்டால எப்படி இந்த லெவலுக்கான பவர் அச்சீவ் பண்ண முடிஞ்சிருக்கு அவளுக்கு தெரிஞ்சிருவேரா. இந்த இடத்துல வந்து நம்ம பிரதர் ஃபேங் பார்த்தீங்கன்னா முக்கியமாக இருக்க பிரதர் ஃபேங் என்னாச்சு அப்படின்னு பேசிட்டு இருக்கா. அதே கார்டன் சொல்லிட்டு இருக்கா, என்னால் நம்ம முடியல, மனுஷங்களுக்கிட்ட இந்த லெவலுக்கான பவர் இருக்குண்ட ஒருத்தருக்கு ஒருத்தர் சாகிற அளவுக்கு ஹெல்ப் பண்ணிக்கிறீங்க அப்படின்ட்டு அவளையுமே வந்து இந்த இடத்துல வந்து மாறிச்சு பக்கம் காமிக்கிறான். பிரதர் ஃபேங் சொல்லுவார், நான் ஒரு நிமிஷம் உன்னை இழந்துட்டேன், ரொம்ப பயந்துட்டேன், ஆனால் நீ என் கூட தான் இருக்க, இப்போ மட்டும் இல்லை கடைசி வரைக்கும் லைஃபோட எண்ட் அந்த கடைசி செகண்ட் வரைக்கும் நீ என் கூட இருக்கணும், எனக்கு உன்னை பிடிச்சிருக்கு, லவ் யூன்ட்டு சொல்லிட்டு அவர் இதில் வாங்கிட்டு வர இந்த இடத்துல இதை பார்க்குற வாங்கி இப்போ தானே போகுது. அந்த இடத்துல வாரியர் டெம்பிளில் பார்த்தீங்கன்னா வந்து அந்த எல்லா வெளிச்சம் நடுவில் வந்து சரி அவனுக்கு வந்து பிடிச்சிருக்கு அப்படின்னு ப்ரப்போஸ் பண்ணுறதுக்கு அதை வந்து இப்போ தான் வந்து நம்ம வாங்கிக்கவே தெரியுது. ஸோ வாங்கியுமே வந்து கிட்டத்தட்ட வந்து அக்செப்ட் பண்ணிட்டு அந்த விஷயத்தில் டெக்ஸியில் பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல அந்த கார்டியன்ஸ் அடுத்த சிக்ஸ்த்து ஃப்ளோருக்கு டோர் ஓப்பன் இருக்கு. அந்த இடத்துல கயிறு வருவாங்க அந்த இடத்துல. ஸோ கேப்டன் நாங்கள் வந்து சக்ஸஸை வந்து பண்ணிட்டோம், ஸோ எங்களால் வந்து நாங்கள் பண்ணிட்டோம், ஆனால் இதுக்கப்புறம் உங்கள் கூட வந்து என்னால் வந்து தொடர முடியாது. ஸோ எப்படியாவது வந்து லீடர் வந்து வைஸ் கேப்டன் நீங்கள் வந்து லீடர் வந்து காப்பாற்றுங்க அப்படின்னு அவளையுமே கூட அந்த இடத்துல கையெழுப்பு தான் கண்டிப்பாக நான் பார்த்துக்கிறேன் சொல்லி தலையை வச்சுட்டு இந்த இடத்துல ஹோச்சான தூக்கிக்கிட்டு அவங்களுமே பார்த்தீங்கன்னா சிக்ஸ் அவங்களும் யோசிச்சுட்டு போயிடுவாங்க. ஸோ அவங்க எல்லாரோட சாக்ரிஃபைஸ் எல்லாரோட ஹார்ட் ஒர்க்குமே கண்டிப்பாக வந்து வீணாக விட மாட்டேன், என்ன நடந்தாலும் என் உயிரே போனாலும் ஹோச்சானை வந்து கண்டிப்பாக நான் மீட்டு வருவேன் அப்படின்ட்டு இந்த இடத்துல ஹோச்சானை பார்த்தீங்கன்னா தொட்டு பார்த்து ஹோச்சானை பார்த்தீங்கன்னா ஒரு முத்தவனை கொடுத்துட்டு அவங்களுமே பார்த்தீங்கன்னா ஹோச்சானை எடுத்து தனியாக பார்த்தீங்கன்னா ஸோ சிக்ஸ்த்து ஃப்ளோருக்குள்ள வந்து போக ஆரம்பிக்கிறாங்க. சிக்ஸ்த்து இந்த இடத்துல வந்து மினிமம் சொல்லிருக்கு. ஸோ இந்த மாதிரி இதுக்கு மேலே ரெண்டு கார்டன்ஸ் ரொம்பவுமே பவர்ஃபுல்லாக இருப்பாங்க, நீங்கள் தனியாக போறீங்க அப்படின்னு கேட்டுட்டு இருக்க. நான் வந்து தனியாக இல்லை, என் கூட வந்து ஹோச்சான் இருக்கான், அது மட்டும் இல்லாமல் என்னோட டீம்மேட்ஸோட பிளஸிங் அவங்களோட நம்பிக்கை என்கிட்ட இருக்கு, என்னன்னாலும் கார்டு எலிக்ஸோ பார்ப்பேன், ஹோச்சானை கண்டிப்பாக வந்து இது பண்ண யாராலையுமே என்னை தடுக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அந்த படிக்கட்டை போகிறதோ அப்படின்னா இந்த ஒரு எபிசோடு வந்து இதாட வந்து முடிகிறாங்க. இந்த வீடியோ எப்படி இருந்துச்சுங்கிற உங்கள் கமெண்ட் வந்து கொடுத்துருப்பாங்க. கண்டிப்பாக இது ஒரு ஃபீல் குட்டாக இருந்திருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ ஸ்டோரி வைஸ் இவங்க அந்த கதையை போட்டு இழு இழுத்து வச்சிருக்காங்க. கண்டிப்பாக அடுத்த எபிசோட் அடுத்த எபிசோடு வந்து ஸோ லாஸ்ட்டு ரெண்டு கார்டியன் கூட கையர் சண்டை போகிற மாதிரி வரும். அதுக்கு அடுத்து தான் இலுக்ஸ் வருவார், நம்ம ஹீரோக்கு வந்து உயிரை வந்து கொடுப்பார். உயிர் மீன்ஸ் அவரோட ஹார்ட் வந்து கொடுப்பாரு. ஸோ அதெல்லாம் இன்னும் ரெண்டு வாரம் வெயிட் பண்ணால் தான் ஹீரோ வந்து உயிரோடு வரும். இதுக்கு நடுவில் மூவி வேறு விட்டுருக்காங்க. என்னடா மூவின்னு கேட்டால் இலுக்ஸை பற்றின ஒரு மூவி வந்து வரப்போகுது. ஸோ இன்னொரு முக்கியமான விஷயம் சொல்லிக்கலாம். ஸோ பிடிடிஹெச் தொடர்ந்து அடுத்தடுத்து மூணு ஒரு எபிசோடுக்கு நம்ம காப்பிரைட் பிளாக் கொடுத்துருவாங்க. அடுத்து வந்த எபிசோட் நான் என்ன சொல்ல வரேன்னா,
அடுத்து ரிலீஸ் ஆச்சுன்னா போட்ட உடனே அன்றைக்கி ஒரு நாள் நைன்ட்டி பர்சன்டேஜ் எல்லாம் பார்த்துருங்க. இல்லைனா காப்பிரைட் வந்து வந்து கண்டிப்பாக இன்னொரு நாள் எழுத்துறோம். போட்ட உடனே அன்றைக்கி எல்லோரும் பார்த்துருங்க, தயவு செஞ்சு மிஸ் பண்ணாதீங்க. ஓகே, இந்த வீடியோ எப்படி இருந்துச்சுங்கிற கமெண்ட்டை கொடுத்துட்டு போங்க. உண்மையிலேயே இந்த எபிசோடு ஒர்த்தா, உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சா அப்படின்னு சொல்லிட்டு போனீங்கன்னா நான் இனிமேல் ஹாப்பியாக இருவேன். ஸோ நம்ம வாட்ஸ்அப் சேனலில் ஜாயின் பண்ணால் ஜாயின் பண்ணிக்கலாம். சேனல் பேஜ் உள்ளே போனீங்கன்னா நம்ம வாட்ஸ்அப் சேனலோட லிங்க்கு, நம்ம செகண்ட் சேனலோட லிங்க் இருக்கும். செகண்ட் சேனலுக்கு நேமு லோகோ மாற்றிருக்கேன், பார்த்துட்டு எப்படின்னு சொல்லிட்டு போங்க. Okay guys, bye bye bye. மறக்காமல் இந்த வீடியோ கமெண்ட் பண்ணிட்டு போங்கப்பா.